ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என்னன்னா பொங்கல் தொடங்கியாச்சு. இன்னைக்கு போகி பண்டிகை. ஸோ அனைத்து மக்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லும் போதே இந்த நான் பார்த்தேன், சும்மா உட்காந்து இருக்குமா, ஏன்னா வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்குது, வெளியே போக முடியல. நம்ம சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்குது, காலையில் வெளியே போக முடியல. சரி ஏதாவது ஒரு கண்டென்ட்டை போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில், யூடியூப்பில், இதெல்லாம் ஃபேஸ்புக்கிலலாம் போய் பார்த்தா திரும்புகிற பக்கம் ஃபுல்லாக ஒரே இதுதான். என்னடான்னா பொங்கல், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுத்த பொங்கல் பரிசு, பொங்கல் தொகுப்பு, அதை பற்றி தான் பயங்கர ட்ரோல் பண்ணி போட்டுருக்காங்க. என்னடான்னா இப்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, பொங்கலுக்கு வந்து 2500 ரூபா கொடுத்தாங்க ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு. எடப்பாடியார் இருக்கும்போது 2500 ரூபா கொடுத்தாங்க. அப்போ என்ன சொன்னார், 2500 ரூபா எப்படி போதும் பத்தும் மக்களுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு, அது என்ன செலவுக்கு பத்தும், 2500 ரூபா பத்தாது, குறைஞ்சது ஒரு 5000 ரூபாயாவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ எல்லாரும் அதை வரவேற்றாங்க. அப்போதைய எதிர்கட்சியாக இருக்கிற அனைத்து கட்சிகளும் சரி, மக்களும் வந்து பரவாயில்ல, எதிர்கட்சி தலைவர் இந்த மாதிரி கேட்கிறாரு, 2500 ரூபாய் எப்படி பத்தும், 5000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே வந்து முதலமைச்சராக வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்தாருன்னா நாட்டுக்கு நல்லா செய்வாரு, கண்டிப்பா வந்து 5000 கொடுப்பாரு, ஒவ்வொரு பொங்கலுக்கும் 5000 ரூபா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சும்மா ஒரு இதா இருந்தாங்க, ஆனந்தமா இருந்தாங்க. அதனோட விளைவு வந்து என்னன்னா ஓட்டா மக்கள் கொடுத்தாங்க. ஏன்னா உண்மையான விஷயம் என்னன்னா, ஒரு பொங்கலுக்கு 5000 ரூபா அப்படின்னு சொன்னா இவரோட ஆட்சி காலம் வந்து 5 வருஷம், 5 5 25,000 ரூபா கண்டிப்பா நமக்கு வரும் அப்படின்னு நினைச்சு ஓட்டு போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் அப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 2500 ரூபாயே பத்தாது, 5000 ரூபா கொடுக்கணும்னு சொன்ன தலைவர் இப்ப பொங்கலுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காருன்னு பார்த்தா லாஸ்ட்ல ஒண்ணுமே கொடுக்கல. ஐயையோ, பார்த்தா கரும்பு, அப்புறம் ஏதோ பொருள். இந்த யூடியூப்ல இந்த ஃபேஸ்புக்லலாம் போய் பார்க்குறேன், அந்த பொருளை தூக்கி சொயிட்டுறான், என்னோட தூக்கி அடிக்கிறான், ஐயையோ பயங்கரமா பண்ணி வச்சிருக்கிறாங்க. காசு தரலன்னு கத்துறான். சரி பொதுமக்கள் தான் அவங்க ஆதங்கத்தை இந்த பக்கம் போட்டு தள்ளுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இந்த பக்கம் பிரபலங்க பக்கம் போனால் அந்த சோசியல் மீடியாவிலலாம் பயங்கரமாக பிரபலமாக இருக்குமே திருச்சி சாதனான்னு ஒரு அக்கா, அவங்க பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்கிக்கின்னு வரும்போது, ஐயா காசு போடுங்க ஐயா, காசு போடுங்க ஐயா, பொங்கல் வைக்கிறதுக்கு நீங்கள் காசு கொடுத்தா தானே நாங்கள் இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு காசு கொடுங்க ஐயா, ஒவ்வொரு வருஷமும் தருவாங்களே, நீங்கள் தரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுங்க. ஏன்னா இதில் விஷயம் நல்லா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த அக்கா திருச்சி சாதனா அவங்க ஃபாலோ பண்ணுறது நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா யூடியூப்லேயா இருக்கட்டும், ஃபேஸ்புக்லேயா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க எடுத்து போடுற வீடியோஸை வந்து அவங்க பேஜில் குறைவாக பார்க்குறாங்கன்னாலும் அதை கட் பண்ணி எடிட் பண்ணி ட்ரோல் பண்ணி போடுறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் பல லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. ஸோ அவங்க இப்போ போட்ட அந்த 1000 ரூபா கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கு கோரிக்கையாக சொன்னாங்களா, இன்னும் ஒரு நாள் இருக்குது 1000 ரூபா கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தியா? அந்த வீடியோவை எத்தனையோ பேர் வந்து நான் பார்க்குற நிறைய யூடியூப் சேனலில் அவங்களோட வீடியோஸ் இருக்குது. பார்த்தா இதுதான், 1000 ரூபா போடுங்க ஐயா, 1000 ரூபா போடுங்க ஐயா, பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் வந்துச்சு காசே தரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது அது அதே மாதிரி இன்னும் வணக்கம்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லுவார். அவரும் பயங்கரமா சொல்லியிருக்காரு, நான் வந்து வேற கட்சி தான் இருந்தாலும் நீங்க சொன்ன விஷயம் எனக்கு பிடிச்சிருந்தது, 5000 ரூபா பொங்கலுக்கு தரோம் அப்படின்னு சொன்னதும் நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேங்க ஐயா, அந்த 5000 ரூபா கொடுங்க, மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே பொங்கல் வைக்கிறதுக்கு, அந்த 5000 ரூபா கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கோரிக்கையா வச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து மொபைல் ஃபோன் இருக்குது, செல்போன் இல்லாதவங்க இருக்க முடியாது. ஏன்னா எல்லார் கையிலையும் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தா ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் கூட இந்த கொரோனா டைமில் மொபைல் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்கூல் படிக்கிற பசங்கள்ல இருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சுன்னா உடனே அவங்க கிட்ட போய் சேர்ந்தது. அதுதான் இப்போ இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஆளுங்க வந்து சொல்லும் போது அது உடனே ஸ்ப்ரெட் ஆயிடுது, எல்லாருக்கும் போய் சேர்ந்துது. ஏன்னா எதிர்கட்சியா இருக்கும் போது 2500 ரூபா காசே பத்தாது பொங்கலுக்கு, அந்த காசு எப்படி பத்தும், 5000 ரூபா கொடுக்கணும்னு சொன்ன தலைவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு 1000 ரூபாயாவது கொடுத்துடணும். கடந்த ஆண்டு வந்து 1000 ரூபா கொடுத்து இந்த பரிசு பொருளெல்லாம் கொடுத்தீங்க, பொங்கல் தொகுப்பெல்லாம். அந்த மாதிரி ஒரு 1000 ரூபாயாவது கொடுத்துருந்தா கூட மக்கள் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட்ல பார்த்தா அந்த 1000 ரூபாயும் இல்லை, 500 இல்லை, 5000 ரூபா தரேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு லாஸ்ட்ல 500 ரூபா கூட தரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையோட மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இது பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நானா அதை சொல்லலை, போய் பாருங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் போய் பாருங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இந்த யூடியூப்பு, இந்த சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் போய் பாருங்க. வேற லெவலு பயங்கரமாக அதை ட்ரோல் பண்ணி போட்டுன்னு இருக்காங்க. அதுவும் தலைவர் பேசும்போது, முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பேசுனது 2500 ரூபா பத்தாது, ஆக கூட ஒரு 1500 ரூபா இணைத்து, அப்போ தெரியாமல் அப்படி சொல்லியிருப்பார், இணைத்து 5000 ரூபாயா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டுதான். அந்த வீடியோலாம் இப்போ பயங்கரமாக வைரலாகி போயின்னு இருக்கு. ஸோ அது பார்க்கும்போது நல்லா இருந்தது. முடிஞ்ச வரையிலும் ஒரு காசு கொடுக்கறதுக்கு பார்த்துருக்கணும். நான் அன்னைக்கு 5000 ரூபா தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சுத்தமாக தரலன்னும் போது ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒவ்வொரு மக்களுமே வந்து என்ன நினச்சாங்கன்னா, ஒரு குடும்பத்துக்கு ரூ. 5000 தரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ஒரு முதலமைச்சரோட ஆட்சி காலம் வந்து 5 ஆண்டு. இப்ப 5 5 25,000 வரும் அப்படின்னு ஓட்டு போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப தலைவிகளுக்கு வந்து ரூ. 1000 தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அதனால என்ன பண்ணாங்கன்னா, மாசம் ரூ. 1000 ஒரு குடும்ப தலைவிக்கு அப்படின்போது ஒரு ரேஷன் கார்டு கொடுக்கும்போது, அது பார்த்துக்கன்னா ஒரு வருஷத்துக்கே வந்து ரூ. 12,000 வந்துடுது. ஸோ அது ஒரு 12,000, இது ஒரு 5,000, இந்த மாதிரியெல்லாம் கணக்கு போட்டு ஓட்டு போட்டாங்க மக்கள் வந்து. உண்மையிலே அதிகப்படியான வாக்குகளை செலுத்தி நல்லா ஆட்சியில் அமர வச்சாங்க. ஸோ அதை கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அதில் லாஸ்ட்டாக வந்த உடனே என்னன்னா, தகுதியான பெண்களுக்கு தான் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஓகே. ஆனால் அது கூட ஓகே, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்கினாங்க. அந்த பொங்கல் வந்து முக்கியமான தமிழர்களோட திருநாளான பொங்கல், கண்டிப்பாக இதுக்கு வந்து ரூ. 1000 பணம் கொடுத்துருக்கணும். ரூ. 5000 தரேன்னு சொல்லியிருந்தீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது. ஆனால் முடியல, பட்ஜெட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே ஒரு ரூ. 1000 கொடுத்துருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி பேசியிருக்கலாம். இப்போ சுத்தமாக பணம் கொடுக்கல அப்படின்னும் போது எல்லாரும் மன வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இப்போ அடுத்த ஆண்டாவது கொடுக்கறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு சொன்ன ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்ன அந்த 5,000 அப்படின்னு சொன்னதாவது அதில் பாதியாவது ஏடிஎம்கே கவர்மெண்ட் கொடுத்த 2,500ஆவது கொடுக்கறதுக்கான ஆலோசனை பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா அது பொங்கலுக்கு ஒரு மாதம் முன்னாடியே வந்து ஆலோசனை பண்ணால் தான் கரெக்டாக பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடி கொடுக்க முடியும். ஒரு வாரம் முன்னாடி கொடுத்தா தான் பொங்கலுக்கான தேவைக்கான செலவு எல்லாம் செய்யறதுக்கு மக்களுக்கு போய் சேரும். ஸோ அதை பார்க்கணும். அதே மாதிரி அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சிறப்பான முறையில் பொங்கலை கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வருஷம் நல்லா சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கின்னு பொங்கல் வைங்க. ஓகே நண்பர்களே, இதுவரையிலும் நம்ம newasthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கண்டினியூஸாக நாங்கள் வீடியோ போகிறதுக்கான ஒரு ஆர்வமாக இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.